மக்களே, இன்றைக்கி மண்டே எபிசோட் முடிஞ்சது. சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லணும்னா பிரஜின் சாண்ட்ராவின் வன்மங்கள் அப்படி தான் சொல்லணும்னு தோணுச்சு எனக்கு. நான் ஓவராலாக ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து பிரஜினை ஏன் தனியாக உள்ளுக்குள்ளே அனுப்புனான்னு எனக்கு ஒரு ரியலைசேஷன் வருது பார்க்கும்போது. ஏன்னா அவருக்கு கண்ட்ரோலே இல்லை, சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸில் கண்ட்ரோல் இல்லை, சாய்ஸ் ஆஃப் மேனரிசமில் கண்ட்ரோல் இல்லை, எதுலேயுமே கண்ட்ரோல் இல்லை. santraa கூட இருந்தால் தான் அவர் தப்பிப்பார். அவர் வாழ்க்கையில் ஒரு ஸ்டேஜுக்கு வரணுன்றதுக்காக போராடி சாண்ட்ராவே உள்ளே சேர்த்து அனுப்பி விட்டு எப்படியாவது முன்னேறி வரட்டும் அப்படின்னு அவர் ஃப்ரெண்டுக்கு விஜய் சேதுபதி கொடுத்த ஒரு வாய்ப்பாக தான் எனக்கு இது தெரியுது. வா மச்சி, நீ உள்ளே போய் ஏதாவது பண்ணு, நாங்கள் உன்னை பார்த்துக்குறோம், எப்படியாவது பாப்புலராகி வெளியில் வா அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது. பிரஜின் இப்படியே விளையாண்டாருன்னா ஜெயிக்கிறதுக்கு 100க்கு 1% கூட வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் இந்த சேனல் அவர் பண்ண நிறைய விஷயங்களை மறைச்சி எதுக்கு இவருக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. எல்லாமே எப்படி 24 ஹவர்ஸில் பார்த்துடுறோம். ஜெயிக்கிற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் அவர் கிடையாது. அப்புறம் ஏன்டா மறைச்சி முட்டுலாம் கொடுக்குறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் டாப் 5 வரைக்கும் எங்களை ஏமாற்றி எடுத்துகிட்டு வருவீங்களா? அவ்வளோதான் பண்ண முடியும். இதில் வந்து ஓட்டிங்கில் திவ்யா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அவங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. பயங்கர ஷார்ட் டெம்பர் அவங்க. இப்போ ஆக்சுவலாக பாருவுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. அதே தான், அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை பேசவே முடியாது. டப்பு டப்புன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சண்டை போட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன அழகாக இருக்காங்கன்னு ஓட்டு போடுறாங்களா? ஏன்னா நீ பிக் பாஸே வலிஞ்ச தருணம்லாம் பார்க்கும்போது அசிங்கமாக இருந்தது. திவ்யூவாக என்ன பண்ணிட்டாங்க அவங்க? முதல் வாரம் வந்து லபோதிபோன்னு கத்துறாங்க. அடுத்த 2 வாரமாக அதுவும் பண்ணாமல் கம்முன்னு உட்காந்து கூட்டத்தில் சேர்ந்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்களை கொஞ்சிக்கிட்டு வேறு இருக்காரு அவர். என்ன விளையாண்டாங்க, என்ன கிழிச்சாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ராஜா அந்த இதில் ராஜகுரு கேரக்டரில் அவர் தெரியவே இல்லை போன வாரம் ஃபுல்லாக. கொஞ்சத்துக்கு என்ன இருக்குன்னு தெரில. சரி, வரிசையாக வருவோம். முந்தின நாள் நைட்டு உட்காந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறது 1 ஹவர் எபிசோடில் வந்துருச்சு. ஸோ இப்போயாவது விஜய் சேதுபதி கேட்பாருன்னு நம்ம நம்புவோம். santraa, பிரஜின், பார்வதி, திவ்யா எப்பவும் போல் கமருதீன் வேறு, அதாவது உப்புச்சப்பாடி, அந்த உப்புச்சப்பாடி வேறு உட்காந்துருக்குது. எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பேசும்போது இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக இந்த டைமில் வந்து பிரஜின் அண்ட் santraa பேசுகிற மாதிரி தான் நம்மளுக்கு காமிச்சாங்க. பட் எல்லோரும் பேசியிருக்காங்க நைட்டு. santraa சொல்லுது, அப்புறம் பார்வதி இருந்தாங்க. பார்வதி சபரியை போட்டுருவோம், விக்ரம் போட்டுருவேங்குது. santraa வந்து கனியை போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு டம்மி பீஸ் 2 பேரை போட்டு விட்டுறலாமா? என்ன சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இது? எனக்கு புரியவே இல்லை. சாண்ட்ராட்ட என்ன சொல்லி உள்ளே அனுப்பிச்சிருக்கீங்க விஜய் சேதுபதி சார்? நீ என்ன வேணாலும் பண்ணுமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டீங்களா? என்ன மாதிரியான வேர்ட்ஸ் இதுன்ற? டம்மி பீஸ் யாருன்னு இவங்க என்ன முடிவு பண்ணுறது? போன வாரம் போனார் திவாகர் டம்மி பீஸா? அதுக்கு முந்தின வாரம் போன பிரவீன் டம்மி பீஸா? எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க டம்மி பீஸுன்னு? டம்மி பீஸ் எனக்கு அந்த வார்த்தையாக பிடிக்கவே இல்லை. ஐயோ, santraa மாதிரி பிரஜின் மாதிரி ஒரு கேவலமான நபர்களை பார்வதிக்கு ஈக்குவலாக கேவலமாக இருக்காங்க. சீரியஸாக சொல்லப்போனால் பார்வதியில் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாங்களே. பார்வதியாக நடுவில் 1-2 நாள் ஐயோ ரொம்ப கத்திட்ட போட்டுருக்கேன்னு அடங்கிக்குது. இவங்க 2 பேரும் அம்மாடி கண்ணிங்க. பார்வதியாவது வெளிப்படையாக பேசிடுது, மனசுக்குள்ளே வச்சுக்கிறது இல்லை. இவங்க என்ன கண்ணிங்க, மூஞ்சிக்கு நேரம் ஒன்று பேசுறது, மூஞ்சிக்கு பின்னாடி ஒன்று போய் பேசுறது. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் உச்சக்கட்ட கண்ணிங்க. இதில் எதுக்கு santraa கூட்டு வருது, எதுக்கு பிரஜினை கூட்டு வருது எனக்கு தெரியல. தயவு செஞ்சு பிரஜினை தூக்கி வெளியில் போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் அவர் பேர் வாங்கிட்டுலாம் போக மாட்டார். இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேர் கெடுத்துட்டு வெளியில் போயிடுவார். அது நல்லா தெரியுது. இதுக்கப்புறமா காலையில் வேக்கப் சாங் போட்டாங்க. இதில் நான் லைவ்ல வந்து ஒரு மேட்டர் சொல்கிறேன். நம்ம santraa madam போய் சொல்கிறாங்க பிரஜின் சார்கிட்ட, அந்த பார்வதி பொண்ணுக்கு அடிப்பட்டதை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணாங்களா டார்லிங், ஐயோ எப்படி இப்படிலாம் உங்களுக்கு நடந்துக்க மனசு வருது அப்படின்னு அந்த அம்மா நல்ல விளையாட்ட பேசுது. ஏமா நீ தான் உட்காந்து கழுத்தில் மிதிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த, Santraa என்ன நினச்சிட்டாங்க, அந்த ஃபுட்டேஜ் வரலன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சீன் ஒரு ட்ராமா ஒன்று போடுறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக சாண்ட்ராவும் பொய்யா சொல்லுச்சு, பார்வதியும் பொய்யா சொல்லுச்சு. இன்னைக்கு எபிசோடே அவ்வளோதான், Santraa பார்வதியும் பொய்கள். ரெண்டு பேரும் நடிப்பு அரக்கிகள் மாதிரி வாய்க்கு வந்த பொய்யா சொல்லிட்டு சுற்றுறாங்க. எஃப்ஜே வந்து உட்காந்து பார்வதியோட கேம் பிளேவை கணிச்சார். ஆக்சுவலாக ரொம்ப கரெக்ட் எஃப்ஜே சொன்னது. பார்வதி ஒரு ஆளை தேடுவாங்க, அவங்க கூட முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்கள சிஞ்சா போட வச்சுட்டு இவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அந்த இடத்துல திவாகர் தான். இப்போ விக்ரம் சொன்னார், திவாகர் இடத்துல வேறு யாரும் வர முடியாது, ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் சுதாரிச்சிட்டோம்ல, ஸோ கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் பார்வதி அடி போடுறது கமருதீனுக்கு தான். ஏன்னா யோசிக்காமல் என்ன எது நியாயமே தெரியாமல் அமோதிபோன் கத்துற ஆள் கமருதீன். ஸோ பார்வதி கமருதீனை பிடிக்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. காலையில் இந்த கான்வர்சேஷன் ஒன்று போகுது. இதுக்கப்புறமா எஃப்ஜே வந்து தலைவராக பதவி ஏற்றுக்கிறாரு. நல்ல வேலை அதில் ஒன்றும் போடலை. 2 மணி நேரம் பேசி சாவடிச்சார். மைக் போடலைன்னா போய் 30 நிமிஷம் தனியாக உட்காந்துக்கணும், இது பண்ண தூங்கினா போய் ஒரு 10 நிமிஷம் தனியாக உட்காந்துக்கணும். இது ரொம்ப நேரம் பேசினார். அதிசயமாக பார்வதி கலாட்டாவே பண்ணல. பொதுவாக இந்த மாதிரி எந்த ரூல்ஸையும் பார்வதி ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு என்னவோ தெரியல, அவங்க கலாட்டா பண்ணுற அடி வாங்கின அடி அப்படி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொன்னாங்க, அது எப்படி அப்படி உட்கார முடியும், நான் பேசணும்லன்னு சொன்னாங்க. பட் ஒரு மாதிரி எஃப்ஜே கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சாரு. இது ஒரு 2 மணி நேரம் போச்சு அவர் டீம் பிரிக்கிறது டிஸ்கஷன் எல்லாம். நல்ல வேலை அதில் எதுவுமே காட்டாமல் இதை மட்டும் காமிச்சாங்க. அதுக்கப்புறமா நாமினேஷன் ப்ராசஸ் இந்த தடவை வித்தியாசமாக பண்ணாங்க. எல்லாம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்க, நான் கூப்பிடுறவங்க அப்படி இருந்த இடத்துல நாமினேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட்டு யாரை கேட்டாங்க? ஃபர்ஸ்ட்டு எஃப்ஜே. அவர் அந்த அமித் கூட நடந்த அமித் கத்துனாராம், இவர் அமைதியின் சீக்கிரம் அமித் கத்திட்டாரா மொக்கையாக ஒரு காரணம் சொல்லி அமித் நாமினேட் பண்ணார். அப்புறம் சுபிக்ஷாவை நாமினேட் பண்ணார். அப்புறம் சாண்ட்ராவும் அமித் சுபிக்ஷா. ஸோ ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் உள்ளுக்குள்ளார எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. இப்போ பார்வதி உட்காந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்துச்சு, இவங்களை பண்ணுங்க அவங்கள பண்ணுங்கன்னு. பார்வதி சொல்லி தரணும் இல்லை, பார்வதியோட பெரிய கட்டிங் தான் Santraa. ஸோ அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கனி விக்ரம் வந்து கனி விக்ரம் அமித் இவங்க 3 பேருமே பிரஜின் சாண்ட்ராவை போட்டாங்க. தரமான காரணம் சொல்லி போட்டாங்க. இதில் கனி சொன்ன காரணமும் விக்ரம் சொன்ன காரணமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கனி சொன்னது வந்து 2 பேரும் சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் பிரஜினும் பிரஜினோட ஒய்ஃப் சாண்ட்ராவும் தான் விளையாடுறாங்க, தனியாக விளையாட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறனால அவங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே விளையாண்டுக்கிறாங்க, அப்புறம் நாங்கள் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. விக்ரம் இன்னொரு சூப்பர் பாயிண்ட் சொன்னார், எங்களுக்கு லோன்லியாக ஃபீல் ஆகும்போது எங்களுக்கு யாருமே இல்லை, அவங்க 2 பேர் மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்துக்கிட்டா அப்படின்னு பேசினார். இது வந்து ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி அவர் அந்த நாமினேஷன் டிஸ்கஷனுக்கு முன்னாடியே சுபிக்ஷாட்ட சொல்லியிருந்தார், எனக்கு வந்து அந்த ரேங்கிங் டாஸ்க் கொடுத்துட்டு நான் ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணேன் அடுத்த நாள் காலையில். பட் இவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் 100% நம்புற மாதிரி இருக்காங்கல்ல, இது ரொம்ப அன்ஃபேராக இருக்குல்ல, அவங்க 2 பேரும் தனியாக கேமும் விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உள்ளே வந்துட்டு தனித்தனியாக கேம் விளையாண்டுருந்தாங்கன்னா இங்கே யாருக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க விளையாடல தனித்தனியாக, அதுதான் பிரச்சனையே ஒழிய அவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்தது பிரச்சனை இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே இருக்கிறது தான் பிரச்சனை. ஆனால் அந்த அது வந்து அதை ட்விஸ்ட் பண்ணுறாங்களாமா. உடனே இவர் சொல்லி விக்ரம் சொல்லி முடிச்ச உடனே பிரஜின் நம்மளை நிறைய ஓட்டு போடுறாங்களாம், நம்மளை பயம் காட்டுறாங்களாம், பயந்துருவோமா அப்படின்னு இவங்க 2 பேரும் அவங்க 2 பேரும் பேசிக்கிறது எனக்கு ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குங்க. ஆக்சுவலாக இவங்களோட ஓட்டை ஏற்றணும், இவங்களுக்கு பயம் காட்டணும்லாம் யாரும் போடல, இவங்க கேம் பிளே பிடிக்கல அதனால போட்டாங்க, அவ்வளோதான்.
சொல்லி வச்சுட்டு போட்டாங்களோ சொல்லாமல் போட்டாங்களோ, இவங்க மாதிரி கன்னிங்காக அவங்க யோசிக்கல. இவங்க மூளை வந்து இவங்க கன்னிங்காக யோசிக்கிற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் அப்படிலாம் யாருமே யோசிக்கல. விக்ரம் சாண்ட்ரா அளவு கன்னிங்னஸ்லாம் அங்கே யாருக்கும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக விளையாடுறாங்க, இது வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களோடது. இதில் வந்து ஒரு விஷயத்தை அப்பட்டமாக மறைச்சிட்டாங்க. நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, ரம்யா வந்து பிரஜினை நாமினேட் பண்ணும்போது பிரஜின் வளர்ப்பை பற்றி பேசுனதெல்லாம் சொன்னாங்க. பிரஜின் பேசியிருப்பார் தெரியுமா ரேங்கிங் டாஸ்கில், இல்லை அதுக்கப்புறம் ஏதோ நைட் சண்டையில் பேசினார், என்னையெல்லாம் எங்கள் அம்மா அப்பா நல்லா தான் வளர்த்துருக்காங்க, நானும் அடிச்சு தூக்கி போட்டுற ஏதாவது பிரச்சனை வந்தா அப்படிங்கிற மாதிரி பேசினார். இதையெல்லாம் வந்து மறைச்சிட்டு பிரஜின் இப்படி விளையாடுறாரு, ரூடாக விளையாடுறாருன்னு மட்டும் போட்டாங்க. பிரஜினை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிற மாதிரி தான் யூஸ்லெஸ். இவங்க நினைக்கிறவங்கள தான் தூக்கிட்டு வர போகிறாங்க போது அதெல்லாம் தேவையே இல்லாத மறைப்புகள். அப்படியே போட்டு போங்க. அவருக்கு எப்படி நல்ல பேர் இல்லை, எப்படி போட்டு விட்ருவாங்க எடுத்து வீடியோவை, அவங்க மறைக்கிறதுக்கு என்ன கிடக்குது. அதுக்கப்புறமா அவங்க இன்னொன்று வந்து பார்வதி என்ன நாமினேட் பண்ணாங்க. பார்வதி வந்து அந்த அரோராக் பண்ணது பிடிக்கலன்னு சொல்லி நாமினேட் பண்ணாங்க. ஸோ பார்வதி வந்து இன்னொரு நாமினேஷன் வந்துருச்சும் போது பார்வதியா என்னை நாமினேட் பண்ணிட்டாங்கப்பா திருப்பி பண்ணாங்க பண்ணாங்க கத்திட்டு இருந்துச்சு. அதெல்லாம் யாரும் மதிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா கமருதீன் வந்து கனி கெமி, பிரஜினும் கனி கெமி, அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி போட்டாங்க கனி கெமியை. ஆக்சுவலாக கனிக்கும் கமருதீனுக்கும் ஆக மாட்டேங்குதுங்க. ஆனால் கனி வந்து கமருதீன்கிட்ட போகாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா திவாகர் மாதிரியே கமருதீனுமே வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத ஆள், அசிங்கமாக பேசிடுவார் டக்குன்னு. அவர்கிட்ட போயிட்டு கனி தேவையெல்லாம் பேரை கெடுத்துக்க வேண்டாங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அவர் கொஞ்சம் கூட அவரோட சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸும் நல்லாவே இல்லை, அசிங்கமாக பேசுகிறாரு. அவருக்கு வந்து நேற்று அரோரா வந்து நேற்று நைட் அழகாக எடுத்து சொன்னாங்க, ஏய் நீ எந்த டீம்லேயும் சேராதடா, தனியாக விளையாடு, யோசிச்சு பேசு, நீட்டாக பண்ண. அந்த லூசுக்கு புரியவே இல்லை. போய் போய் பார்வதி கேட்டு பார்வதி சொல்கிறவங்கள தான் போட்டுட்டு இருக்குது. ஆனால் பார்வதி சண்டை போடுது, ரெண்டுமே நடக்குது. இதில் பார்வதி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நாமினேஷன் போயிட்டு இருக்கும்போது இடையில போய் ஏய் இப்போ கமருதீன் நாமினேட் ஆகலடா அவனை போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதை கேட்டது கமருதீன் சண்டை போட்டுட்டு இருக்காரு. நீ ஏன் போகிற பார்வதிட்ட, உனக்கு என்ன வேலை அந்த கேங்கில், போகாமே இருக்க வேண்டியதானே. அவங்க கூட போய் சேர்ந்துட்டு அவங்க சொல்கிறவங்கள நாமினேட் பண்ணால் அவள் அப்படி தான் பண்ணுவா. தெரியாதா பார்வதி பற்றி? கமருதீன்லாம் லூசுங்க, உண்மையிலேயே அவங்க லிஸ்ட்லேயே இல்லைன்றதா உண்மை. அதுக்கப்புறம் சுபிக்ஷா கேட்டாங்க இடையில, நீங்கள் பண்ணுறது குரூப்பிசம் இல்லையா அப்படின்னு சொல்லி இவங்கள்ட்ட கேட்டப்ப மழுப்புதுங்க. மழுப்புறதை போட வேண்டியதான சேனல், ஏன் சேனல் இப்படி எடிட் பண்ணுறீங்க, நடக்கிறத போடுங்க, டிசைன் மக்கள் பண்ணிக்கிட்டு. எப்படி நீங்கள் நினைக்க மக்கள் டிசிஷனில் ஏதாவது இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சவங்கள தான் எடுக்க போகிறீங்க, அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாமல் உங்களுக்கு பிடிக்காதவங்கள தூக்கி வெளில போட போகிறீங்க, பிடிச்சவங்கள வச்சுக்க போகிறீங்க. எதுக்கு ஒரு கேவலமான எடிட்டிங்? உட்காந்து santraa அவ்வளோ சமாளிக்குது, சாண்ட்ராவும் திவ்யாவும். அவங்க வந்து என்ன சொல்கிறது, நியாயம் இல்லாமல் விளையாடுறாங்க, நாங்கள் நியாயமாக விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சமாளிக்கிறாங்க. புரியல. அவங்க குரூப்பிசம் ஃபேவரிசம் பண்ணுறது வந்து நாமினேஷனை பாதிக்குதுன்னா நீங்கள் டேரெக்டாகவே போய் நாமினேஷனில் தான் கையை வைக்கிறீங்க. அவங்களாவது பேசிட்டு செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. இது வரைக்கும் பெருசாக ஃபுட்டேஜ் வரல அவங்க டிஸ்கஸ் பண்ணது. நீங்கள் உட்காந்து மூளைக்கு மூளைக்கு டிஸ்கஸ் பண்ணுறது ஃபுல் ஃபுட்டேஜாக வந்துகிட்டு இருக்குது. சரி அவங்க நைட்டு பண்ணுறாங்களா அப்படின்னா கூட ஃபுட்டேஜ் எடுத்து போடுறதுக்கு என்ன, நைட் எத்தனையோ பேர் பார்க்குறாங்களே, எத்தனையோ பேர் போடுறாங்களே நைட் ஃபுல்லாக பார்த்து, அப்படி ஒரு வரவே இல்லையே. அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்கள நாமினேஷனில் கொண்டு வராமல் டிஃபால்ட்டாக இருந்துக்கிறாங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். அது தப்பு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்போ இவங்க பண்ணுறது என்ன? பிரஜன் சாண்ட்ராக்கு போடல, santraa பிரஜனுக்கு போடல, பார்வதி பிரஜன் சாண்ட்ராக்கு போடல, திவ்யா பிரஜன் santraa பார்வதிக்கு போடல. இதுக்கு பேர் என்ன? என்ன சார்? அதாவது எல்லாமே வந்து விஜய் சேதுபதியோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம ஒன்றும் கேட்க முடியாது.
அது சுபிக்ஷாவை கேள்வி, சுபிக்ஷா மண்டையை கழுவி உட்கார வச்சுட்டாங்க. சுபிக்ஷாக்கெலாம் அறிவே இல்லைங்க. சின்ன பொண்ணு, எதையுமே ஸ்ட்ராங்காக கேட்க தெரில. எழுந்து கேட்க வேண்டாமா? ஒரு குரூப் நீங்கள் இன்னொரு குரூப்பிசம் தானே பண்ணுறீங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து சுபிக்ஷாவை போட்டாங்க இல்லையா, அதை கேட்டிருக்கணும். santraa சுபிக்ஷாவை போட்டதை நீங்கள் அந்த கேங்க்கு எதிராக குரூப்பிசம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை தானே குத்துறீங்க. அப்புறம் நீங்கள் குரூப்பிசம் பண்ணி ப்ளே பண்ணி எல்லாரையும் தான் அடிக்கிறீங்க, அந்த கேங்கை மட்டும் அடிக்கலை. நீங்கள் சொல்கிறது பொய்ன்னு சொல்லணும்ல. ஏன்னா அவங்க கனி கேங்க்கு எதிராக ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் கனி கேங்கை தான் உடைக்கணும். ஆனால் அவங்க போட்டது யார்? santraa போட்டது அமித்தையும் சுபிக்ஷாவையும். அவங்க கனி கேங்கா? அப்போ நீங்கள் பிளான் பண்ணி எல்லாருக்கும் எதிராகவும் ஒரு குரூப்பிசம் பண்ணுறீங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை உங்கள் 4 பேர் தவிர வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கு எதிராகவும் நீங்கள் பண்ணுற குரூப்பிசம் அது கனி கேங்கை விட மோசம், அதை விட டாக்ஸிக். இதை கேட்காம விஜய் சேதுபதி போன மாதிரி ஒரு கேவலமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். கேட்டு போயிருக்கணும். ஏன்னா ரொம்ப தாண்ட தலை விரிச்சு ஆடுது இந்த கேவலமான விஷயம். இந்த வாரம் ஒரு மாதிரி நாமினேஷன் முடிஞ்சிருச்சு. கம்ருதீன், வினோத், எஃப்ஜே இவங்க 3 பேர் தவிர மற்ற எல்லாரும் நாமினேஷனில் இருக்காங்க. நான் இங்கேயே சொல்லிடுறேன், நான் யாருக்கு ஓட்டு போட போகிறேன் அப்படிங்கிறது உங்கள் இஷ்டம். ஒருத்தருக்கு இருக்கிறதே 5 ஓட்டு தான் அஃபீஷியலில். அன்அஃபீஷியலை விட்டுருங்க. அன்அஃபீஷியலில் வந்து என்ன வேணாலும் நடக்கும். நானே போய் ஒரு 10 பேர் நொக்கு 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 நொக்குன்னு 10 தடவை ஒரே ஆளுக்கு ஓட்டு போட்டேன்னா அவங்க மேலே வந்து நிற்பாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு அன்அஃபீஷியல். அவங்கவுங்க அவங்கவுங்க பிஆர் டீம் அவங்கவுங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்குது. இதில் திவ்யா ஃபஸ்ட் பிளேஸுங்கிறதுலாம் என்னால் ஒத்துக்கவே முடியல. என்னுடைய ஓட் ஒரு நாளைக்கு விக்ரம், ஒரு நாளைக்கு கனி, ஒரு நாளைக்கு அமித், இப்படி தான் இருக்க போகுது. இதே தான் திருப்பி ரிப்பீட் பண்ண போகிறேன். ஏன்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களாக இருக்கிறது தப்பு இல்லை. அமித் நல்லவராக இருக்கார், சென்சிபிளாகவும் இருக்கார். எனக்கு ஃபஸ்ட்டு வந்தோடனே அமித் போய் பார்வதிட்ட பேசுறது பிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ யோசிச்சு பார்த்தா பார்வதி நல்லது சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரே ஒழிய அவர் அவங்க கேங்கில் போய் சேர ட்ரை பண்ணல. உண்மையிலே பார்வதி வச்சு கேம் விளையாடுறது மற்ற 3 பேர் தான். அப்படிங்கும்போது எனக்கு அமித் ஓகேவாக தான் இருக்குது. அதே மாதிரி Kani, compare to this toxic gang எனக்கு கனி மோசமாக தெரியல. அண்ட் விக்ரமோட கேம் பிளே எனக்கு பிடிச்சே இருக்குது. என்ன பண்ணாலும் எப்படி ஜட்ஜ் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அது என்னோட தனிப்பட்ட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவர் நல்லா தான் விளையாடுறாரு. அவரோட பாயிண்ட் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. விக்ரமோட கேம் பிளே பிடிச்சிருக்குன்னா அவர் பாயிண்ட் கிளியராக இருக்குது. அவர் அப்ரோச் பண்ணுற விதம் எனக்கு கிளியராக இருக்குது. பார்க்கலாம், மேபி அவர் தான் சொதப்பினாருன்னா கண்டிப்பாக அவரே பிடிக்காம போகும். இப்போதைக்கு நான் சொல்கிறேன். ஸோ நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து சுபிக்ஷாவும் வியானாவும் உட்காந்து சும்மா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரம்யாவுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி. ஏன்னா சுபிக்ஷா ரம்யாவை தான் போட்டாங்க நாமினேஷனில். அவள் வந்து போகலாம் போகலாம், அது கரெக்ட் தான். ஏன்னா ரம்யா போகலாம் போகலான்னு சொல்லிட்டுருக்காங்கன்னா ஓகே பை அப்படின்னு அனுப்பிச்சு விட வேண்டியதான். எனக்கு கேட்டால் இந்த வாரம் ரம்யாவை தூக்கி விட்டுறது பெட்டர். ஏன்னா அவங்க தான் வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்காங்கும் போது அவங்கள தூக்கி விட்டு விளையாடுற விருப்பம் இருக்கிறவங்கள உள்ளே வச்சுக்கலாம். பட் என்னோட சாய்ஸ் கேட்டிங்கன்னா எனக்கு பிரஜின் போகணும். பிரஜின் தேவையில்லை இந்த ஷோக்கு. ஏன்னா அவர் ரொம்ப மோசமாக இருக்கார். கண்டிப்பாக இருக்கிற பேரும் சேர்ந்து கெட்டு போயிடும். அவரை பார்க்கவே பிடிக்கல. ஒருத்தங்களை பார்க்குற எனக்கு எப்படி கமருதீனை பார்க்கும்போது திவாகரை பார்க்கும்போது ஒரு ஃபீல் வந்ததோ அதே மாதிரி தான் பிரஜினை பார்க்கும்போது வருது. ஐயோ இவர் வேண்டாம் ஸ்க்ரீனில், இவர் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்வதி எல்லாருமே, santraa, எனக்கு திவ்யாவுமே பிடிக்கல. ஏன்னா அவங்களுமே வந்து வினோத் எனக்கு நாமினேட் பண்ணும்போது வினோத் கிட்ட வினோத் சொல்லியிருந்திருக்காரு, அவங்க கருமோன்னு சொன்னாங்கன்னு. எனக்கு தெரில சொன்னாங்களா இல்லையான்னு. உள்ளே வந்தோடனே இல்லைன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஸோ எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. அப்புறம் பார்வதியோட பொய் மூட்டையை நம்ம கேட்காம விட்டுட்டோமே. நாமினேட் பண்ணும்போது பார்வதி சொல்கிறாங்க, திவாகர் வந்து பார்வதி கூட இருந்ததுனால தான் போயிட்டாருன்னு சொல்லி விக்ரம் மார்க் பண்ணி சொன்னாராம். ஏய் எப்பா எவ்வளோ பெரிய பொய் தெரியுமாங்க அது. காலையில் சும்மா உட்காந்துட்டு இருந்த விக்ரம்கிட்ட இவங்க விக்ரம் டி சபரிட்டு இவங்க தான் வம்புக்கு போனாங்க. டேய் நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டா அமுச்சு விட்டீங்க திவாகரை அப்படின்னு வம்புக்கு போனதுனால அவர் பதில் சொன்னார், நாங்கள் எங்கே அமுச்சு விட்டோம், நீ தான் அமுச்சு விட்ட அப்படின்னு. விளையாட்டாக இருந்த கான்வர்சேஷன் எடுத்துகிட்டு வந்து ஏதோ ஒரு பாயிண்ட் மாதிரி பப்ளிக்கில் வைக்கிறது பார்வதியோட சீப்பான ஒஸ்டான கேம் பிளே. எனக்கு இதான் நான் முதல்ல சொல்லிருக்கேன், பார்வதிட்ட பேசவே கூடாது. பார்வதி நீங்கள் சிரிச்சுக்கிட்டே ஹே பார்வதி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் கூட என்னை அவர் சாப்பிட்டியான்னு கேட்டார் அப்படின்னு நாமினேட் பண்ணிடும். அது அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆள். அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் அதை சொன்ன காரணம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா நான் பார்த்தேன் லைவ்ல காலையில் இந்த மாதிரி போய் வம்பிழுத்துட்டு இருந்துச்சு சபரிட்டி விக்ரம்ட்டையும். விக்ரம் பதில் தான் சொன்னார். அதை எடுத்து வந்து இங்கே நாமினேஷனில் குத்துது பைத்தியம். அதே மாதிரி அரோராவுக்கும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லணுமே அப்படின்னு சொல்லி போட்டுச்சு. புதுசாக வியானாக்கு அரோரா மேலே பொறாமன்னு ஒன்று வந்திருக்கு. அதனால் வியானாவை வந்து அரோராவை போடுறாங்க. உள்ளே வந்த கெஸ்ட் வந்து அரோரா அழகாக தெரியுறாங்க ஸ்க்ரீன்லன்னு சொல்லிட்டாங்களாம். மேடம்க்கு வந்து அவங்க மட்டும் தான் க்யூட்டாக தெரியணும், அடுத்தவங்கள பிச்சைக்காரங்கன்னு நினப்பு. அதனால் அரோராவை போட்டு விட்டுருச்சு நாமினேஷனில். இதெல்லாம் நாமினேஷன் ப்ராசஸில் நடந்த விஷயங்கள். அண்ட் ஸோ எல்லோரும் நாமினேஷன் வந்துட்டாங்க. இது சுபிக்ஷா பேசிகிட்டு இருந்தது நடந்தது. அதுக்கப்புறமா இது இந்த டீம் ஒருத்தவங்க உள்ளே வந்தாங்க. விஜய் சேதுபதி சாரோட பையன் நடிச்சிருக்கிற வெப் சீரிஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்தாங்க. பேஸ்கெட் பால் ரிலேட்டடான விஷயம்னு சொல்லிட்டு எல்லோரும் ட்ரெய்லர் போட்டு பேஸ்கெட் பால்லாம் விளையாண்டு அது ஒரு மாதிரி ஜாலியாக போச்சு. அதில் வந்து வியானா வந்து நான் படிக்கிறேன்னு சொல்லி நான் க்யூட்டாக தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிரிஞ்சு பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் காலையில் முதல் 2 ப்ரோமோவில் போட்ட அந்த டாஸ்க்கு இப்போ தாங்க வருது, நைட்டு தான் வந்துருக்குது. உங்களுக்கு யார் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க, யார் யார் லிஸ்ட்லேயே இல்லை, யார் காம்படேட்டருங்கிறது. ஃபஸ்ட்டு விக்ரம் போனார். இது ஃபுல்லாக வெஞ்சன்ஸுங்க. இதில் சொன்ன எல்லாருமே வெஞ்சன்ஸ், எதுவுமே உண்மை கிடையாது. முதல்ல விக்ரம் போனார், கரெக்டாக சொன்னார். எனக்கு வினோத் வந்து என்னோட காம்படிட்டராக பார்க்குறேன், ஏன்னா நான் காமெடி பண்ணணும்னு கடைசியில் பார்த்தா அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. கரெக்ட், காமெடி பண்ண ட்ரை பண்ணுங்க விக்ரம் சார், வரமாட்டேங்குது நமக்கு தான். அப்புறமா வந்து என்னோட லிஸ்ட்லேயும் இல்லைங்கிறது பார்வதி. ஏன்னா காரணம் நீங்கள் பார்க்கணும். பார்வதியோட ஸ்டைல் ஆஃப் கேமுக்கும் என்னோட ஸ்டைல் ஆஃப் கேமுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு பாதையில் போகிறோம், அதனால லிஸ்ட்டில் இல்லைன்னு ரொம்ப டீசெண்டாக சொன்னாங்க. ஆனால் பார்வதி டீசெண்டாக சொல்ல தெரியுமா? பார்வதி வந்துச்சு. ஃபஸ்ட்டு காம்படிட்டர்னு எஃப்ஜேவே இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கிறது காம்படிட்டரான். பார்வதி இப்படி மொக்கையாக பேசுது, இதை வேற எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம. அடுத்து வந்து லிஸ்ட்லேயே இல்லைன்றது விக்ரம் ஒரு மாதிரி நக்கலாக சொல்லுச்சு. அதுக்கு நார்மலாக தான் பேச தெரியாது. லிஸ்ட்லேயே விக்ரம் இல்லை, அவரெல்லாம் வந்து ஒரு ஆளே இல்லை, அவர் வந்து 4 வாரம் சும்மா இருந்துட்டு சும்மா விளையாடுற மாதிரி பண்ணுறாரு, அவரெல்லாம் லிஸ்ட்டுன்னு அசிங்கமாக மார்க் பண்ணி எப்பவும் போல சொல்லிட்டு போச்சு. அப்புறம் காலையில் ப்ரொமோ வந்தோடனே எல்லாரும் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கமருதீன் சொன்னதுக்கு பதிலுக்கு தான் கனி சொன்னாங்கன்னு. இல்லை, கனி முதலையே போய் கமருதீன் தான் சொல்லியிருக்காங்க, காம்படிட்டர் விக்ரம் லிஸ்ட்டில் இல்லாத கமருதீன், அவர்கிட்ட எதையும் பேசி புரிய வைக்கவே முடியலன்னு சொல்லி டீசெண்டாக தான் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த கமருதீன் என்ன பண்ணுது, எழுந்து போய் காம்படிட்டர் விக்ரம்னு சொல்லிட்டு கனி லிஸ்ட்லேயே இல்லைன்னு சொல்லி அவங்கள என்ன சொல்கிறது, ட்ரிகர் பண்ணுற மாதிரி அசிங்கமாக பேசுது. இவங்கெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை, இவங்கள்ட்டலாம் பேசவே முடியல, கேட்க மாட்டாங்களோன்னு கனி கோவம் வந்துருச்சு. ஒன்றும் தப்பு இல்லை, கனி எழுந்து போய் இவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட் ஆஃப் டைமு அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தாங்க. இவர்கிட்டலாம் போய் மனுஷன் பேசுவானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க. ஆக்சுவலாக கனி சொல்கிறதா கரெக்ட், கமருதீன் தண்டம் தான், அதில் ஒன்றும் பெருசாக மாற்றுக்கிறது கிடையாது.
அதுக்கப்புறம் வியானாவும் சுபிக்ஷாவும் ரம்யாவும் சொன்னாங்க. ரம்யா வந்து லிஸ்ட்லேயே இல்லைன்னு ரம்யாவும் சொன்னாங்க. ரம்யா வந்து வியானாவும் சொன்னாங்க லிஸ்ட்லேயே இல்லைன்னு. இது முடிஞ்சதுக்கப்புறமா அமித் கிட்ட உட்காந்து கனி பேசிகிட்டு இருந்த கான்வர்சேஷன், santraa வந்து கனியை சொல்லிட்டு போனாங்க லிஸ்ட்டில் இல்லைன்னு. santraa காம்படிட்டர் திவ்யாவாமா. ஓய்யோ நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே காம்படிஷனாக இருந்து கிழிச்சிட்டாலும் இவங்க வந்து லிஸ்ட்லேயே இல்லாதது வந்து கனியா, கனி வர்சஸ் santraa ஒன்று கனி கிரியேட் பண்ணாங்களாம். அதை திவாகர் போய் கனிக்கிட்ட சொல்லிட்டாங்களாம், சாரி சாண்ட்ராட்ட சொல்லிட்டாங்களாம். அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, அவங்க கனியை லிஸ்ட் இப்படி ஒருத்தவங்க வந்து காம்படிட்டராக வேண்டாமா. ஏ எங்கே இருந்து நீ வேர்டு சூஸ் பண்ணுறீங்க, எனக்கு புரியல சீரியஸாக. அதுட்ட இப்படி ஒருத்தங்க என்ன மீன் பண்ண வராங்க santraa? சீரியஸாக செம்ம காண்டாகுதுங்க எனக்கு. அவ்வளோ அக்லியாக பேசுகிறாங்க, மற்றவங்க பேசுகிறதான் காமிக்கல, மேபி அதில் கண்டென்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ வெளியில் வச்சு கனி சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி நான் வந்து ஜெயிலில் உட்காந்துருக்கும் போது சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள், santraa பற்றிலாம் பேசிட்டு தான் இருந்தோம். அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக விளையாடுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்துக்கிறாங்கன்னு பேசிகிட்டு இருந்தோம். திவாகர் கேட்கும் தெரிஞ்சு தான் பேசுகிறேன், திவாகர் போய் சொல்லுவார் தெரிஞ்சு தான் பேசுகிறேன். அதுக்கு இவங்க என்னமோ பெரியவங்க மாதிரி நான் காம்படிட்டரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கனி பேசினது நல்லா தான் இருந்தது. எனக்கு கனி பேசுகிற பாயிண்ட் ஓகேவாக தான் இருக்குது. கனி அடித்து பாயிண்ட் பேசுகிறாங்க, நல்லா தான் இருக்குது. என்னென்னா கனி அண்ட் கேங் வந்து இயற்கையாக டீஃபால்ட்டாக அவங்களுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கம்ஃபர்ட் ஜோனுன்னு சொல்லி ஃபார்ம் ஆன கேங் அன்பு கேங். இன்னொன்று அன்பு கேங் அடிக்கிறேன்னு கேங் ஃபார்ம் பண்ணி மொத்தமாக எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கிற நியாயன்றது பேரில் கூட இல்லாத டாக்ஸிக் கேங். என்னையை கேட்டால் அன்பே ஜெயிச்சுட்டு போட்டோம் இந்த சீசனில் தான் நான் சொல்லுவேன், பரவாயில்ல. ஏன்னா எதிரில் இருக்கிறது டாக்ஸிக் கேங், எதிரில் இருக்கிறது ஹீரோ கிடையாது. வில்லனா அப்பாவியான்னு கேட்டால் நான் அப்பாவியே ஜெயிக்கட்டும்னு சொல்லுவேன். அப்பாவி கூட இல்லை, சரி ஓகே, வில்லனா இல்லை வந்து அறிவில்லாதவங்களான்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்களேன். அப்போ இல்லை வந்து அன்பாக இருக்கிறவங்களான்னு வச்சுக்கோங்க, அன்பு கேங்கான்னு வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. அந்த பியோர் வில்லனிசம்க்கு எதிரில் எது ஜெயிச்சாலுமே எனக்கு ஓகேன்னு நான் சொல்கிறேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல அந்த கேங்கை. ஏன்னா அவங்க பண்ணுறது நியாயமே கிடையாது. அவங்க இண்டிவிஜுவலாக விளையாண்டுருந்துருக்கணும். அவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக விளையாண்டு இவங்களை அடிச்சிருந்தாங்கன்னா that is well and good. அவங்க உட்காந்து குசு குசுன்னு பேசாமையே இண்டிவிஜுவலாகவே அடிச்சிருந்துருக்கலாம். இவங்க தப்பு பண்ணுறாங்க, நீங்கள் ஜென்ரலாக எல்லோரும் போகிற போக்கில் பேசிக்கிறது தானே, அதை வச்சே விளையாடலாம். இவங்க அப்படி தான் விளையாண்டாங்க, தனியாலாம் உட்காந்து பேச மாட்டாங்க. பார்வதி திவாகரும் நசையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களை டார்கெட் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க எனக்கு புரியல. எல்லார்கிட்ட போய் அசிங்கமாக பேசுறது, எல்லாரையும் மார்க் பண்ணுறது, எல்லாரையும் தகுதியில் தராதரம் இல்லைன்றது, போய் வக்கரம் வக்கரோடு எல்லாருக்கும் பேர் வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணால் அவங்கள தான் டார்கெட் பண்ணுவாங்க. வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. இதில் என்னத்தை டார்கெட் பண்ணுறாங்கன்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்வதி தான் காப்பாற்றிட்டு இருக்காங்க உட்காந்து. பார்வதியை பகடக்காயா யூஸ் பண்ணுறோம்னு நினச்சி பிரஜின், santraa, Divya பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா போய் முடியும். ஓட் பேங்க்கில் பிரஜின் வந்து ஆல்ரெடி கீழேருந்து ஒரு 4வது இடத்துல 5வது இடத்துலையும் இருக்கார். இன்னும் கீழே வந்தாருன்னா பிரஜின் காலி. எனக்கு ஒன்றே ஒன்று தான், உண்மையாகவே ஓட் பேசிஸில் போகுது அப்படின்னா முதல்ல டாக்ஸிக் கேங் போகட்டும், அப்புறமா அன்பு கேங் அடிச்சுக்கலாம். அவ்வளோதான் எனக்கு தோணுது. யாருமே சரியில்லை தான், யாருமே நல்லா விளையாடல தான். ஆனால் எது மோசம்னு பார்த்தா டாக்ஸிக் கேங் தான் மோசம், அன்பு கேங் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நல்லவராக இருக்கிற அமித்துக்கு இவ்வளோ எதிர்ப்பு அப்படிங்கும்போது அதனால் ஒத்துக்கவே முடியல. அவர் ஒரு தப்பும் பண்ணலை. பேசாமல் அவர் அமித் இருக்கார், வினோத் இருக்கார், அவங்கள கூட போய் நிறுத்திக்கலாம் ஃபைனல் ஸ்டேஜில். உண்மையிலே மக்கள் ஓட்டாக இருந்ததுன்னா நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு போய் ஃபைனல் ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். சுபிக்ஷா கூட என்னை கேட்டால் கஷ்டப்படுற பொண்ணு தான். அது கேம் பிளே நம்மளுக்கு கொஞ்சம் பிடிக்கல, அதோட ஆட்டிடியூட் பிடிக்கலனாலும் கூட இவங்களோட கம்பேர் பண்ணும்போது ஆனால் அது கொஞ்சம் விஷமாக தான் இருக்குது. விடுங்க.
வினோத், சபரி கூட சபரி பார்ப்போம். ஏன்னா சபரி வந்து எதுவும் ஜட்ஜ் பண்ண முடியல. இன்றைக்கி எதுவும் பெருசாக அவர் ரியாக்டும் பண்ணலை. ஆனால் இந்த டாக்ஸிக் கேங்கே வேண்டாங்கிறது என்னோட அபிப்பிராயம். அரோரா கூட கூப்பிட்டு போயிடலாங்க. ஏன்னா அந்த பொண்ணு சென்சிபிளாக பேசுது, அவ்வளோ சென்சிபிளாக பேசுது. பிரஜின், santraa, Divya, Parvathi, Kamaruddin இவங்க 5 பேரையும் மீட் பண்ணிட்டு அடுத்தவங்கள பண்ணால் கேம் நீ பார்க்குறதுக்கு நியாயமாக இருக்கும், சொசைட்டிக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். இல்லைன்னா கெடுதல் பண்ணுறவங்க, கன்னிங்னஸ் இருக்கிறவங்க ஜெயிக்கிறாங்கன்னா தான் போய் முடியும். திவ்யா ஓட் பேங்க்கில் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. எனக்கு இதுவுமே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நம்மளுக்கு இருக்கிறது 5 ஓட்டு தான். பார்த்து யோசிச்சு நல்லவங்களுக்காக போடுங்க, நல்லதாக செய்வோம். Thank you so much. நாளைக்கு ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.